Housemates movie review. பெற்றோரை இழந்த தர்ஷன் தன் காதலி ஹர்ஷிதா சாந்தினி பாக்கியாவை அவரின் பெற்றோர் எதிர்ப்பை மீறி திருமணம் செய்கிறார். சென்னை வேளச்சேரியில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு வீட்டை விலைக்கு வாங்கி மனைவியோடு குடியேறுகிறார். தர்ஷன் வேலைக்கு சென்ற பின் வீட்டில் அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்க ஆஷா பயந்து அதை தர்ஷனிடம் சொல்கிறார். முதலில் நம்ப மறுக்கும் தர்ஷன் அவரே நேரடியாக அதை அனுபவித்த பின் நம்புகிறார். அந்த அமானுஷ்யங்களின் பின்னணியை தேடி செல்லும் தம்பதிகளுக்கு கிடைக்கும் அதிர்ச்சிகளும் ஆச்சரியங்களும் நெகிழ்ச்சிகளுமாகவே அறிமுகம் இயக்குனர் டி ராஜவேல் இயக்கியிருக்கும் ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படம். நான் பேசியிருக்கிற இந்த வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா நண்பீஸ். Thank you for வாட்சிங்.